பசுவினை பாம்பென்று சாட்சி சொல்ல முடியும், காம்பினில் விஷம் என்ன கறக்கவா முடியும், உடம்பில் வழிந்தோடும்.
பாஸ் எங்க வரீங்க?
தம்பி போய்க்கு எங்கே போறீங்கலாம் கேட்கக்கூடாது, தெரியா உனக்கு?
வீட்டை விட்டு கலைச்சிட்டாங்களாமே.
அதான் தெரியுதானே. புரிய எங்கே போறீங்க நொங்க போறீங்க?
உங்களோட வாயால் அதை சொல்லிக்க கேட்காமல ஒரு சந்தோஷம் ஒன்று பேருக்கு தெரியுமா?
தெரியுது தெரியுது. உங்களோட ஷர்ட்டை பார்க்க தெரியும் நீங்கள் யார் ஆக்கணும். உங்கள் ஷர்ட்டை கலரை பார்க்க பேசாம போங்க, அடிய கடிய வேண்டாமா, சரிதானே? இங்கே தம்பி, இங்கே கனகாலமாக இருந்து வாழ்ந்த வீடு தம்பி. ஒரே ஒரு நிமிஷம் இருந்து பார்த்துட்டு வராங்க. இன்னார் உயிரை கொன்று பூசிப்பது மிருகமடா, யாருக்கும் தீங்கின்றி வாழ்பவன் மனிதன்.
யாரு நீ? யாருக்கும் தீங்கிட்டு வாழ்ற மனுஷன். மொத்த நாட்டுக்குமே நீ தான்டா தீங்கு.
தம்பி சும்மா அப்படி காயக்கூடாது, சரிதானே? இந்த வீட்டில் நான் எவ்வளோ காலமாக இருந்தா தெரியுமா? இந்த வீட்டை விட்டு வெளியே வச்சுட்டாங்க.
ஏதோ கஷ்டப்பட்டு ரோடு ரோடா திரிஞ்சு வேர்வை சிந்தி உழைச்சு பேங்க் பேங்கா ஏறி லோன் எடுத்து மனுஷனை தாலியை கொண்டு அடகு வச்சு இப்போ வீடு கட்டுறதுக்கு பெர்மிஷன் எடுக்கிறதுக்கு மாநகர சபையில போய் பேச்சு வேண்டி கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி வீடு கட்டின மாதிரி இல்லை காய்க்கிறாய்.
இப்படிதான் வீடு கட்டுறாங்களா?
அதான்டா சொந்த காசுல வீடு கட்டினா தான் இதெல்லாம் தெரியறது.
ஜே தம்பி, இந்த கதை உங்களுக்கு தேவையில்லை, சரிதானே? நான் வந்து இந்த வீடு வந்து செலவழிச்சு எவ்வளோ செலவழிச்சுக்கிறேன் தெரியுமா? இந்த புனரமைக்கிறதுக்கு எவ்வளோ செலவழிச்சுக்கிறேன் தெரியுமா? ரெனோவேஷன் 40-50 கோடின்னு செலவழிச்சுக்கிறேன்.
எங்களுக்கு எல்லாம் தெரியும். 40-50 கோடி நீ செலவழிச்சு புறணமைச்ச எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
ஆ
அதெல்லாம் ஆச்ச காசு ரோட்ல நின்று கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்சு அவன் கட்டின டேக்ஸ். டேக்ஸ் கட்டினவன் ரோட்ல குடிசையில மழைக்க மேய்க்க நிற்கிறான். உனக்கு மாளிகை கேட்குது. என்ன மாளிகை?
தம்பி இங்கே வாங்க, நீங்கள் தரத்தான் வேணும். எனது நாடு கடமைப்பட்டிருக்கு, நான் அவ்வளோ செய்துக்கிறோம், எக்கச்சக்கமாக அந்த நாட்டுக்கு செய்துக்கிறோம்.
என்ன செஞ்ச நீ?
உள்ளூரில் நடந்த சண்டை இருக்குல்ல, அதெல்லாம் முடிச்ச நாங்கள் தானே.
ஓ நீ 6 11 பேரை கூட்டின்னு வந்து அதைத்தாரன் இதைத்தாரன் கூட்டின்னு வந்து நாட்டை நாசமாக்கி நாட்டை ஆளுக்கு பக்கத்தால் பிச்சு கொடுத்து பங்குரோத்து நிலைக்கு ஆளாக்கி இந்த நாடு இப்படி பின்தங்கி போய் இருக்கிறதுக்கு நீயும் ஒரு காரணம்.
ஓ
அது தெரியுமா?
தம்பி, நீ எவ்வளோ நல்ல இதாக கதைக்கிறிய, நீ எங்கட கட்சிக்கு வரக்கூடாது?
தான் ஒருத்தர் நல்லா இருந்தா உங்களுக்கு பிடிக்காதேடா.
சரி, எனக்கு ஒன்றும் தேவையில்லை, சரிதானே?
ம்
நீங்கள் வந்து பொறாமையில் கதைக்கிறீங்கன்னு தெரியுது.
ஆ
நான் சேர்த்து வச்ச ஒரே ஒரு சொத்து.
ஆறு அவன் சின்னவனா?
சின்னவனா?
ஆ அவன் ஆம்பல் இந்த அளவுல இருந்து எனக்கு தெரியுமா அவனை?
ஆம்பளனுக்கு சின்னவனா?
ஆ
அதான்டா புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கும் முளைக்கும்னு கனவாகண்டன் இந்த சொத்து ஆம்பல்.
எல்லாம் பிடிக்கிறாங்கடா, கொஞ்சமா புடி விடாத மாதிரி செய்யுங்களா, எல்லாத்தையும் புடி விடுற மாதிரி செய்வீங்க. வைங்கடா வைங்கடா தாப்பா.
இவரா? இவரா தெரியாதா உங்களுக்கு? 2 கண்டெய்னர்.
கண்டெய்னரா?
ம் இப்போ எப்படிப்பட்ட 2 கண்டெய்னர் இவர்கிட்ட கூட்டாளி தானே.
என்ன கண்டெய்னர்? என்னடா பாடே, என்ன செய்கிறேன்னா சொல்லிட்டு செய்யுங்கடா. என்னடாலுமா
அப்பா அதெல்லாம் பழைய கேஸப்பா, பள்ளிக்கூடம் படிக்க அந்த கேஸ் இப்போ கிண்டி எடுக்கிறாங்கப்பா.
அப்போ செய்ததை இப்போ பிடிச்சிக்கிறாங்க.
ஓ
என்ன கருமங்களடாப்பா தம்பி, இங்கே வா.
ஆ
சும்மா வந்து ஆதாரம் எல்லாம் காயக்கூடாது.
ஆ ஆ ஆ
கோர்ட்ஸில் கேஸ் போதில்ல அப்படின்னு சும்மா அதில் போய் காயக்கூடாது. கோர்ட்ஸ் கேஸ் முடிஞ்சு முடிவு வந்த அப்புறம் காய்க்குவோம்.
ஆ அப்போ அதை நிப்பாட்டு.
ஆ
அவன் அவன் கஷ்டப்பட்டு கடன் உடனே பண்ணி கல்யாணத்தை முடிக்கிறான். நீங்கள் கரண்டையா கல்யாணத்தை முடிக்கிறீங்க? ஆ கல்யாணத்துக்கு அடுத்த கரண்ட்டுக்கு கரண்ட் பில் கட்டின ஒரு ஆண்டுகள்
என்ன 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 என்ன
கட்டி வேற ஆள் விட்டு கட்டிடுறேன்.
வேற ஆக்கள் காட்டினா சரி, நீ காட்டினியா? உண்ட ஆசை காட்டினியா?
இங்கே வா. கரண்ட் பில்லாம் ஒரு கதையா?
ஓ
ஒரு கல்யாணம் பண்ண அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு கரண்ட் கொடுத்து உதவுறதானப்பா கலாச்சாரம், இந்த நாட்டோட கலாச்சாரம். ஆ ஒரு பக்கத்தில் இருக்கிறீங்க, ஒரு கரண்ட் தந்தது இதுன்றது ஒரு போயுமே எவ்வளோ தம்பி? 22 லட்சமா?
2 மில்லியன் 22.
22 லட்சம் போயுமோ? 22 லட்சம் ஒரு சும்மா சின்ன காசுக்கு போய் கேஸை போட்டு விளையாடி கொண்டு
அடே உங்களோட பொக்கெட்டுக்குள்ளேருந்து காசு எடுத்து காசை கொடுத்து சாமான் பண்ற பழக்கமே உங்களுக்கு இல்லையா?
இங்கே வாங்க.
ஆ
அப்படி எங்களுக்கு கொடுத்து பழக்கமே இல்லை. செமிக்காங்க சாப்பாடு செமிக்கா.
சம்பளம் தருதாண்டா அரசாங்கம் உங்களுக்கு? இவ்வளோ நாள் தந்தது தானே சம்பளம்.
எவ்வளோ எவ்வளோ?
நல்ல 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 சம்பளம் தான். எவ்வளோ தான் சொல்லு.
93,000 ரூபா தந்ததானே.
93,000 ரூபா.
ஆ
93,000 ரூபா வச்சு நாங்கள் நாக்கு வலிக்கிறோம். ஆ தம்பி, சாப்பிட்டு முடிஞ்ச அப்புறம் பல்லு குத்துற குச்சியே ஜப்பான்லேருந்து வருது, மேட் இன் ஜப்பான். உள்ளுக்கெல்லாம் இன்ஜின் இருக்குது, குட்டி இன்ஜின். இப்படி பல்லுக்களை கொடுத்து விட அப்படி குத்து சுழட்டி உள்ளுக்கு இறைச்சிலாம் இழுத்து எடுத்து வெளியே எடுத்தாரு தெரியுமா?
தம்பி அந்த ஃபைனல் கேட்டப்பா இந்த ஜப்பான்லேருந்து வந்த குச்சிக்கு டேக்ஸ்
உனக்கு.
ம் அதான் இவையல் விசாரணை புறையன் பறைவான்.
கட்டிருக்கான் பார்.
அங்கே சும்மா அவன் புனில் வக்ரம சிங்கவ லண்டனுக்கு போயிட்டு வந்த கேஸ்ன்னு சொல்லி பிடிச்சி ஆஸ்பத்திரியில் வச்சிருந்தா லண்டனுக்கு போய் வந்த செலவை விட ஆஸ்பத்திரியில் கொடுத்த பில் செலவு கூட.
ஓ
விசாரணை விசாரணை வா மகன் வா. வர வர துண்டு சின்ன போய் கொண்டிருக்கு.
அது அப்பா காருக்கு துடைக்க துணி இல்லை, நான் பாதி வட்டி கொடுத்துட்டேன்.
ஆ இப்படித்தான் எங்களை ஹஜ்ஜி தேஞ்சு பேஞ்சு போய் கொண்டிருக்கு.
என்ன செய்யறது?
தம்பி, அடி பிள்ளை செய்யலாம், பிள்ளையே பிடிபடாமல் செய்யணும்.
ஓ
அப்போ அவ்வளோ செய்திருக்கேன் தெரியுமா? ஏதாவது பிடிபட்டுக்கிறேன்னா
நீங்கள் செஞ்ச மாதிரி நான் வாரிசு இல்லை எனக்கு பழகும்.
மகனே, கடைசியாக சொந்த இடத்துக்கு வந்துட்டோம்.
ஓ
இது எங்களோட சொந்த ஊர், சொந்த மண், சொந்த இடம்.
இதை படித்தது.
எப்படிச்சதா?
ஓ
ஏய், உண்மையிலே எங்களோட சொந்த இடம்டாப்பா.
இதப்பா அடித்தது?
இப்படி இது பூர்வீக சொத்துடாப்பா. எங்களோட ஊரில் இருக்கிற பூர்வீக சொத்து.
நாங்கள் எப்போ காசு கொடுத்தெல்லாம் வாங்கியிருக்கோம். இதை எப்போ அடித்தது?
என்னடா உண்மையை சொன்னா நம்ப மாட்டேன்றானே. இது எங்களோட தாத்தாட சொத்துடா.
ஆ தாத்தா அடிச்சேன்னு சொல்லு, வெள்ளைக்காரனுக்கு மாற்றி வாங்கியிருப்போம். அதை விட்டுட்டு பூர்வீக சொத்து அதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கா?
தம்பி, நான் வெளியே இருந்து எங்களை கேவலப்படுத்தலாம், உள்ளுக்கு நாங்கள் எங்களுக்கே நாங்கள் கேவலப்படுத்துகிறோம்னா பிரச்சனையாக போயிடும், சிக்கலாக போயிடும்.
ம் சரி சரி.
அடிச்சு திருப்பி பிடிக்கணும் தெரியும் தானே?
ஓ
ஆ அப்போ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கிறது கொஞ்சம் காயங்க, சரிதானே?
ஓகேப்பா.
தலைவர் தலைவர் தலைவர், கம்பேக் கொடுக்கணும் தலைவரே.
தலைவர்
திரட்டி விட்டாங்களா உங்களை?
ஓ அதான் அதுக்கு தான் வந்துக்கிறேனோ. அப்புறம் என்ன
நீங்கள் கம்பேக் கொடுக்கணும் தலைவரே. கம்பேக் முகிந்தாண்ட ஒரு போட போறேன் நான்.
கம்பேக் Muhinda? இது எங்கேயோ இதே மாதிரி வித்தியாசமான கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே.
அந்த கூட்டம்
டேய், நீ தான் அந்த கோல் ஃபேஸுக்கு முன்னால கோ பேக் முகிந்தான்னு சொல்லி அந்த போட் பிடிச்சிருண்ட
ஆ
அது நான் இல்லை தலைவரே, அது என் தம்பி அஜிந்தா மெண்டிஸ்.
தம்பியா? அப்ப நீ?
நான் மெண்டிஸ் அஜிந்த.
ஏ எனக்கு என்ன நீ மாதிரி தான் இருக்கு. டபுள் கேம் விளையாடுற பாத்தியா?
நான் இல்லை தலைவரே, வெளியால் அங்கே பலாப்பழம் பால் சோறு எல்லாம் கொண்டு வந்துருக்கேன் தலைவர். எங்கே இறக்கி விடுறது?
பலாப்பழமா?
ஆ
பாத்தியா பிளான பாத்தியா?
நீ முதல் வந்து அங்கேருந்து என்ன அரசாங்கத்திலேருந்து அனுப்பணும்னு பார்த்துக்க. ஆனால் இங்கே உலகத்தை விட்டு அனுப்பணும்னு பார்த்துட்டா பார்த்தியா?
சரி, அப்படி இல்லை தலைவர், உங்களை அப்படி செய்வேனா?
எனக்கு சுகர் இருக்குன்னு தெரிஞ்சும் சுகர் இருக்கிற சாப்பாடு தூக்கின்னு வந்துக்கிறேன். என்ன
ஸ்வீட் ஐட்டம் தான் இல்லை.
ஸ்வீட் ஐட்டம் தான் சுகர். ஸ்வீட் வேறு சுகர் வேறையா?
அப்ப என்ன செய்யறாரு?
ஒன்றும் செய்யறதில்லை, எங்களை விட்டு அடைக்கணும்.
என்ன செய்யறது?
வீட்டையா வைக்க.
ஓ பக்கத்தில்
ஆனால் எப்படி மகனே நீங்கள் ஒரு சின்ன ஒரு விஷயத்துல கூட டக்குன்னு உள்ளுக்க பூந்து அப்படி எடுத்து எடுத்து ஊழல் செய்கிறீங்க?
ஊறிட்டு தாப்பா. எனக்கு இந்த சொந்த காசை கொடுத்து எதுவும் வாங்கணும் ஒரு அன்ஈஸியாக இருக்கா ஒரு பாருங்க. என்னென்ன அப்படி கொடுக்குறாங்களோ தெரியல எனக்குண்டா. நான் பழகிடுச்சு
நீ தான் அடுத்த தலைவர் ஹச்சிக்கு. மகனே டாம் பண்ணா டூம் பண்ணா ஒரு டாம் உண்ட பையங்க விளையாடுவோம்.
தாப்பா. கரம்
கரம் சரி வராது, ஏன்டா சுண்டோனும் விரல் நோவும், அதனால கரம் சரி வரா.
ரக்பி
ரக்பியா உன்னோடையா? நீ தாப்பன்னு கூட பார்க்க மாட்டியே. அதெல்லாம் நம்மடு.
தலைவா தலைவா தலைவா, உன்னை போய் இப்படி பார்க்குற நிலைமை வந்துட்டே தலைவா. அரும் பொருளே தொல் பொருளே மியூசியத்தில் வச்சு பார்க்கணும் தலைவா. என்ன பெத்த ராசா இப்படி பார்க்குறானே, ஐயோ ராசா.
தம்பி ஒன்றும் யோசிக்காத, நாங்கள் மீளடிச்சு வருவோம், திருப்பி வருவோம், திருப்பி நாங்கள் ஆறுன்றதை காட்டுவோம்.
வருவோம் காட்டுவோம். வா தலைவா வா தலைவா வா தலைவா. அப்படித்தானா?
உன்னை நம்பி நான் பழைய ஃபைல் முழுக்க தட்டிக்கணும் வந்தா நீ திரும்ப ஆள் ஆட்சி கொண்டு வந்துடுவ போல இருக்கிற.
Okay okay.
தலைவனை பத்தி தெரியுமா?
அதெல்லாம் எப்படி தெரியுமா?
இறங்க போறான் தலைவன், திரும்ப கம் பேக் தலைவா வா தலைவா வா.
வா தலைவெல்லாம் இருக்கட்டும். இதுக்கு முதல் வந்து கோ ஹோம் முகிந்தாண்டு போடக்கு நீ எங்கே போனி?
அது தலைவா அப்போ நாங்க சொல்லியிருந்தா எந்த வீட்டையும் இல்லை சரி தெரிஞ்சிருப்பேன். லூசா தலைவா நீ வா தலைவா, இப்ப வா தலைவா.
அது நியாயம்தான். சரி ஒன்றும் யோசிக்காத, நான் திருப்பி நாங்கள் வருவோம், வந்து நாங்கள் ஆறுண்டு காட்டுவோம், செஞ்சு பார்ப்போம்.
ஆ வருவோம். வா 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 தலைவா, கம் பேக்.
அரசியலில் வந்து இந்த காசு பூந்து விளையாடுறது இருக்கிற வரைக்கும், மக்களுக்கு இந்த மறதி என்ற தேசிய வியாதி இருக்கிற வரைக்கும் நாங்கள் திருப்பி வரலாம்.
வரலாம் தலைவா.
வர்றதுக்கு இடம் இருக்கு, அதான் வரலாறு சொல்லுதே.
வா தலைவா, கம் பேக் தலைவா.
கம்பை குடுத்து நான் ஆறுண்டு
காட்டு தலைவா காட்டு
நீ செத்து போயிட்டா ஊதுவாங்க சங்கு, மக்கள் மேல அன்பு இருந்தா தொங்கு.
தலைவா.
இவரானா?